Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் பதினெட்டு. தீக்ஷாவை அழைத்து கொண்டு நிமலன் வீடு வந்து சேர விஷயம் அறிந்த சூரியகலா பெரும் அமர்க்களமே செய்துவிட்டார். அவருக்கு தீக்ஷாவின் வாழ்க்கையை விட இதை இந்த சமூகம் எப்படி பார்க்கும் என்ற கவலையே பெரிதாக இருந்தது. உன்னை பொறுப்பானவன்னு நம்பி அனுப்பினதுக்கு இப்படி செஞ்சுட்டு வந்து நிக்கிற, அவன் தான் சொன்னான்னா நீயும் கூட்டிட்டு வந்துடுவியா என்று நிமலனிடம் பாய்ந்தார் சூரியகலா. தீக்ஷாவை அரவணைத்து தேற்ற வேண்டியவரின் இந்த பேச்சு நிமலனுக்கு எரிச்சலை தர, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடு என அவளை அறைக்கு அனுப்பி வைத்தவன் குழந்தையை சரோஜாவிடம் கொண்டு சென்று கொடுத்து விட்டு வந்தான் நிமலன். அப்போது வரையும் கூட சூரியகலா கத்திக் கொண்டிருக்க, கொஞ்சம் உள்ள வாங்க என பல்லை கடித்தவாறே அவரை பார்த்து கூறியவாறே விறுவிறுவென அருகில் இருந்த அறைக்குள் நுழைந்தான் நிமலன். என்ன செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு புரியுதா உங்களுக்கு என்று இருந்த கோபத்திற்கு நிமலன் எரிச்சலோடு கேட்கவும், நான் என்ன உன்ன மாதிரின்னு நினைச்சியா? நான் தெளிவாதான் பேசிட்டு இருக்கேன் என்றார் சூரியகலா. ஆமா ஆமா, ரொம்ப தெளிவா இருக்கீங்க. தப்பு செஞ்சவனை விட்டு பாதிக்கப்பட்டவளை திட்டிட்டு இருக்கீங்க என்றான் நிமலன். என்னடா பெருசா பாதிக்கப்பட்டுட்டா? இத்தனை நாள் அவன் கூட வாழ்ந்து இருக்கா, ஆனா அவன் யாருன்னு அவளுக்கு தெரியல. அந்த லட்சணத்துல இருக்கு அவ அறிவு என்றார் இடக்காக சூரியகலா. வாய மூடுங்க பாட்டி என்ற ஆத்திரத்தில் கத்தி இருந்தவன், இந்த விஷயத்துல நம்ம எல்லார் மேலையும் தப்பு இருக்கு. நல்ல குடும்பமா, பையன் படிச்சு இருக்கானா, பார்க்க நல்லா இருக்கானான்னு எல்லாம் பார்த்தோமே, அவன் பிசிக்கலி ஃபிட்டா இருக்கானான்னு பார்த்தோமா? சரி, அப்போதான் தப்பு செஞ்சிட்டோம், என்னவோ சரியில்லைன்னு வந்து தீக்ஷு உங்ககிட்ட சொன்னா இல்ல, அப்போவாவது பொறுமையா என்னன்னு விசாரிச்சு இருந்தா இதை அப்பவே சரி செஞ்சு இருக்கலாம் நீங்க. இல்ல அவனுக்கு அப்போவே ஒரு முடிவு கட்டி இருக்கலாம். அப்பவும் இப்படியே பேசிதான் அவ வாயை அடைச்சிருக்கீங்க. அப்போவே இதை பத்தி தெரிஞ்சு இருந்தா அந்த பெரிய மனுஷனை நான் ஒரு வழி ஆக்கியிருப்பேன் என்றான் நிமலன். புரியாம பேசாத நிமலா, அவனை ஒரு வழியாக்கி என்ன ஆக போகுது? இவ வாழ்க்கை இனி என்ன ஆகுமோன்னு யோசிச்சியா என்றார் சூரியகலா. என்ன ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க என்றான் கூர்மையாக அவரை பார்த்து நிமலன். என்ன ஆகுமா? ஊரே சிரிக்கும். இவ இப்படி ஒருத்தன் கூட வாழ்ந்தது தெரிஞ்சா நம்மளதான் காரி துப்போம். இதெல்லாம் நமக்கு தேவையா? காதும் காதும் வச்சது போல பேசி முடிச்சு ஏதாவது நகை பணம் ஷேர் தரேன்னு சொல்லி அவனை ஆஃப் செஞ்சுட்டு வராம இப்படி பெரிய இவனாட்டம் பேசி கையோட இவளை கூட்டிட்டு வந்திருக்க என்றார் வெறுப்பான குரலில் சூரியகலா. இப்படி பேச உங்களுக்கே அசிங்கமா இல்ல பாட்டி? அடுத்தவங்களுக்கு தெரியாம சரி செய்ய நாம என்ன தப்பு செஞ்சோம்? இதுல நாம அவனுக்கு ஃபைன் வேற கட்டணுமா? ராஸ்கல், இன்னைக்கே அவனை ஒரு வழி ஆக்கி இருப்பேன் என பல்லை கடித்தவன் பின்பு லீவ் it, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க இனி இப்படி பேசிட்டு இருக்காதீங்க என்றான் நிமலன். நிமலா, உனக்கு இள ரத்தம், இதெல்லாம் உனக்கு புரியாது. இதுல நம்ம பொண்ணு வாழ்க்கை இருக்கு. அவ கையில ஒரு குழந்தையோட நிக்கிறா. இனி அவ எப்படி வாழ்வான்னு யோசிச்சு பாரு. நீ இதுல இருந்து விலகு, நான் பாத்துக்கிறேன். எப்படி பேசணுமோ அப்படி பேசி அவங்கள சேர்த்து வைக்கிறேன். இவளும் அவன் கூடவே வெளிநாட்டுக்கு கிளம்பி போனாலும் நல்லா தான் இருக்கும் என்றார் சூரியகலா. வாயை மூடுங்க பாட்டி, இனி அவனை பத்தி நீங்க எதுவும் பேசக்கூடாது. தீக்ஷு வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன் என்று விட்டு வெளியேறியவன் பின் அப்படியே நின்று திரும்பி அவரை பார்த்து, தீக்ஷுவை ஏதாவது பேசி மனசை நோக்கடிக்காதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னு மட்டும் தெரிஞ்சது நான் சும்மா இருக்க மாட்டேன், புரிஞ்சுக்கோங்க என்று விட்டு வெளியேறினான் நிமலன். ஆமா, அவளை நான் பேசிட்டாலும் தங்கை வாழ்க்கைய நாமளே அழிக்கிறோம்னு கூட தெரியாம கூட்டிட்டு வந்து வச்சுட்டு எனக்கே ஆர்டர் போட்டுட்டு போறான் என்று சத்தமாகவே புலம்பியவர், இவனை நம்பி எல்லாம் இனி பயனில்லை, நானே இறங்கினாதான் உண்டு என்றார் ஏதோ யோசித்தவராக சூரியகலா. அவரிடம் பேசிவிட்டு அதே கோபத்தோடு மேலேறி வந்தவன் முதலில் சென்று தீக்ஷாவை பார்க்க நினைக்க அவளின் அறை வாயில் வரை சென்றவன் பின் அப்படியே நின்று இன்று தெரிய வந்த உண்மை தனக்கே இத்தனை பெரிய தாக்கத்தை தரும்போது அவளுக்கு அது எப்படியான அதிர்வை உண்டாக்கி இருக்கும் என்று புரிந்து அவளுக்கான தனிமையை கொடுத்துவிட்டு தன் அறைக்குள் நுழைந்தான் நிமலன். சோர்ந்து போய் அறைக்குள் நுழைந்தவனைத்தான் குழப்பமாக பார்த்து கொண்டிருந்தாள் தமையா. அவன் பெங்களூர் சென்றதோ தீக்ஷாவை இங்கு அழைத்து வந்ததோ எதுவுமே அவளுக்கு தெரியாது. சும்மாவே தன்னை கண்டால் ஏதாவது பேசி வம்புக்கு இழுக்கும் பாட்டி இன்று அவர்கள் கோமகனின் வீட்டில் தங்கி இருந்ததை வைத்து காலையிலேயே ஒரு மாதிரி பேசியிருக்க மீண்டும் அவர் முன் சென்று நிற்க விரும்பாமல் நாள் முழுக்க அறைக்குள்ளேயே அமர்ந்திருந்தாள் தமையா.
அதில் நள்ளிரவில் வீடு திரும்பி இருந்தவனை எதுவும் புரியாமல் அவள் நிமலனை பார்க்க அவன் கவனமோ துளியும் அவள் பக்கம் திரும்பவே இல்லை. நேராக சென்று குளித்து உடை மாற்றி வந்தவன் சோர்வோடு படுக்கையில் சரிய அங்கு அருகிலேயே அமர்ந்திருந்த தமையாவுக்கு அவன் முகத்தில் தெரிந்த வேதனை என்னவோ செய்தது. எப்போதும் இறுக்கமாகவே இருந்தாலும் தன் குடும்பத்தை பற்றி பேசும் போதான தருணங்களில் மட்டும் இதுபோலான வலியை அவன் முகத்தில் கண்டிருக்கிறாள் தமையா. ஆனால் இன்று அந்த முகத்தில் தெரிந்த அந்த வேதனை அவளுக்கு புதிதாக இருக்க என்னவாக இருக்கும் என்ற யோசனையோடு அமர்ந்திருந்தவளுக்கு நிமலனின் முகத்தில் தெரிந்த சோர்வு அவன் இன்னும் சாப்பிட்டு இருக்கவில்லை என்று புரிய வைத்தது. இதில் கவலையாக அவனை பார்த்தவள் மெல்ல எழுந்து வெளியில் வந்தாள். அதே நேரம் நிகிலனின் அறைக்கு அடுத்து இருந்த தீக்ஷாவின் அறை கதவு பாதி வரை திறந்து இருப்பதைக் கண்டு அந்த பக்கம் பார்த்தவள் உள்ளே தீக்ஷா தாறுமாறாக படுத்தபடி அழுது கொண்டிருப்பதைக் கண்டு திகைத்தாள். இவங்க எப்போ வந்தாங்க, ஏன் அழறாங்க என்று யோசித்தவள் அப்போதே நிமலனின் வேதனைக்கான காரணம் புரிய சட்டென கீழிறங்கி சென்றாள் தமையா. அங்கு சரோ குழந்தையோடு இருப்பதைக் கண்டவளுக்கு பெரிதாக ஏதோ பிரச்சனை என்று தெளிவாக புரிந்தது. அதில் வேறு எதுவும் பேசாமல் பாப்பாவை என்கிட்ட கொடுத்துட்டு நீங்க தீக்ஷு அக்காவுக்கும் உங்க பெரிய தம்பிக்கும் சாப்பிட ஏதாவது கொண்டு போய் கொடுங்க ரோஸ், ரொம்ப டயர்டா தெரியுறாங்க என்றாள். அதில் தயக்கமாக அவளை பார்த்தவர், ஏதோ பிரச்சனை போல பாப்பா, எல்லாரும் ரொம்ப கோபமா இருக்காங்க, இப்போ நான் கொண்டு போனா என்று அவர் இழுக்கவும் கண்டிப்பா வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. ஆனா சாப்பிடாம இருந்தா பிரச்சனை சரியாகாது, எப்படியாவது சாப்பிட வைங்க, கடுகளவு பிரச்சனை கூட சாப்பிடாம இருந்தா மலையளவு தெரியும் என்றாள் தமையா. அப்படியெல்லாம் அவங்களா கேட்காம நான் கொண்டு போனது இல்லை பாப்பா, பெரிய மேடத்துக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க என்றார் அப்போதும் தயக்கத்தோடே சரோஜா. நானே கொண்டு போயிடுவேன் ரோஸ், ஆனா என் மேல இருக்க கோபத்திலேயே சாப்பிட மாட்டாங்க, அதான் யோசிக்கிறேன். எதுக்குமே துவக்கம்னு ஒன்று இருக்கணும், உங்களுக்கு இன்னைக்கு தான் அதுன்னு நினைச்சுக்கோங்க என்றவள் முதலில் தீக்ஷு அக்காவுக்கு கொடுங்க என்று சற்று அழுத்தத்தோடே சொல்லிவிட்டு சென்றாள். ஸ்ரீஷாவை தூக்கி கொண்டு தன் அறைக்குள் நுழைந்தவள் விண்டோ நூக்கில் சென்று அமர்ந்து கொள்ள, குழந்தையோ புதியவளான இவளை யார் நீ என்பது போல முகத்தை சுருக்கி பார்த்தது. அதன் செயலில் மயங்கியவள் அடுத்து எங்கே அது அழத் துவங்கி விடுமோ என்று பயந்து மெல்ல தன் முகத்தை சுருக்கி நாக்கை துருத்தி குழந்தைக்கு விளையாட்டு காண்பிக்க அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக சிரிக்க துவங்கியது. அதன் அழகிய சிரிப்பில் மயங்கியவள், அச்சோ புஜ்ஜிக்குட்டி, எவ்வளவு அழகா சிரிக்கிற நீ, என் செல்லமே, குட்டி அழகியா நீங்க என குழந்தையின் மார்பில் முட்டி தமையா கொஞ்ச துவங்கவும் அது கிழுக்கி சிரித்தது. அந்த சிரிப்பு சத்தத்தில் விழிகளை திறந்தவன் அத்தனை பாந்தமாக இருவரும் அமர்ந்து கொஞ்சி மகிழ்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு அப்படியே அசையாமல் சில நொடிகள் பார்த்திருந்தான். அதை கவனிக்காத தமையாவும், மினி பியூட்டி, என் குட்டி அழகி சாப்பிட்டீங்களா நீங்க என்றவள், பாப்பாவுக்கு பசிக்குதா என்று கேட்டவாறே வரும்போது கொண்டு வந்திருந்த பாலை குடிக்க வைக்க முயல அதற்கும் பசியோ என்னவோ வேகமாக அதை குடிக்க முயன்றது. அதில் பழக்கமில்லாமல் அவள் தடுமாற பால் கொஞ்சம் சிந்தியதைக் கண்டு வேகமாக எழுந்து வந்து, என்கிட்ட கொடு, நான் குடிக்க வைக்கிறேன் என்றான் நிமலன். அதில் அவனை திரும்பி பார்த்தவள், பாப்பாவை நான் பார்த்துக்கிறேன், அவங்க அம்மாவை நீங்க போய் பாருங்க, ரோஸ் ஃபுட்டு கொண்டு போய் இருக்காங்க, எப்படியும் அக்கா சாப்பிட மாட்டாங்க, நீங்க போய் சாப்பிட வைங்க என்றவள் கூறிய விதத்தில் அசையாமல் நின்று விட்டான் நிமலன். அவளின் கவனம் முழுக்க குழந்தையின் மேல் இருக்க நிமலனை திரும்பியும் பார்க்காமல் பேசினாலும் அந்த குரலில் இருந்த அக்கறை அவனை அசைத்து பார்த்தது. வெகு வருடங்களுக்கு பிறகான உரிமையோடான அந்த அக்கறையில் நிமலன் அப்படியே அசையாமல் அவளையே பார்த்திருக்க திரும்பி அவனை பார்த்தவள், போங்க போய் நீங்களும் அவங்க கூடவே சாப்பிடுங்க, ரோஸ் ரொம்ப நேரம் இங்க இருந்தா அப்புறம் அந்த சொர்ணாக்கா அவங்கள ஒரு வழி ஆக்கிடும், அவங்க கீழே போகணும் என்றவள் சட்டென அவன் முன் சூரிய கலாவை இப்படி சொல்லிவிட்டதை எண்ணி நாக்கை கடித்தாள் தமையா. அவளின் செயலை கவனித்தாலும் எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்தான் நிமலன். அங்கு சரோஜா எவ்வளவோ கெஞ்சியும் தீக்ஷா எழுந்து கொள்ளவே இல்லை. அவளை எப்படி சமாதானம் செய்வது என புரியாமல் அவர் விழித்து கொண்டிருக்க அதையெல்லாம் தான் பார்த்து கொள்வதாக சொல்லி உணவை வாங்கி கொண்டவன் சரோஜாவை கீழே அனுப்பி வைத்தான். பின்பு தீக்ஷாவுக்கு அருகில் அமர்ந்து ஆதரவாக அவள் தலையை நிமலன் வருடவும் அண்ணா என்ற கதறலோடு எழுந்து அவனை அணைத்து கொண்டாள் தீக்ஷா. அழாதடா, சொன்னா கேளு, எல்லாம் சரியாயிடும் என்றவனை வேகமான தலையசைப்போடு பார்த்தவள், எதுவுமே சரியாகாது அண்ணா எனவும், இல்ல சரியாகும், நான் சரி பண்ணுவேன், என்ன நம்பு என்று உறுதியும் அழுத்தம் திருத்தமுமான குரலில் கூறினான் நிமலன். அப்போதும் அவளின் அழுகை கொஞ்சமும் நிற்கவில்லை. பின் எப்படி எப்படியோ முயன்று ஒருவாறாக அவளை சமாதானம் செய்து சாப்பிட வைத்திருந்தான் நிமலன். அங்கு இருவருக்குமான உணவு இருக்கவும் இதெல்லாம் தமையாவின் வேலைதான் என்று நிமலனுக்கு தெளிவாக புரிந்தது. அந்த நொடி அவளின் பின் புலம் எல்லாம் மறந்து அவளின் இந்த அக்கறையும் குழந்தையிடம் அவள் காண்பித்த அன்பும் மட்டுமே நிமலனின் மனதில் நின்றது. மறுநாள் காலை உறங்கி எழுந்த பிறகே தீக்ஷாவுக்கு குழந்தையின் நினைவே வந்தது. அந்த அளவு நேற்று முழுக்க தன்னை மறந்து இருந்தாள் தீக்ஷா. வேகமாக குழந்தையை தேடிக்கொண்டு எழுந்தவளுக்கு கண்டிப்பாக நிமலன் மற்றவர்களிடம் குழந்தையை விட்டிருக்க மாட்டான் என்ற நம்பிக்கை இருக்க மெல்ல நிமலனின் அறையை நோக்கி சென்றாள் தீக்ஷா. ஆனாலும் அறையின் கதவை தட்ட ஏதோ ஒரு தயக்கம் உண்டாக அதில் அவள் தயங்கி நிற்க அதே நேரம் கீழே வேலையாளிடம் நிமலன் ஏதுவோ பேசும் குரல் கேட்டது. அதை கேட்டு வேகமாக அங்கே சென்றவள், ஸ்ரீ எங்கண்ணா என்றாள் சுற்றும் முற்றும் பார்த்தவாறே தீக்ஷா. ஆனால் அதற்கு பதில் சொல்லாமல், நீ நைட்டு நல்லா தூங்குனியா என்றான் நிமலன். ம், எப்படி அப்படி ஒரு தூக்கம்னே தெரியலண்ணா, என்ன மறந்து தூங்கி இருக்கேன் என்றவள் அப்போதே நினைவு வந்ததைப் போல், பால்ல ஏதாவது கலந்தீங்களா என்றாள் தீக்ஷா. அதற்கு மெல்லிய புன்னகையை மட்டுமே சிந்தியவன், ஸ்ரீ விளையாடுறா என தோட்டத்தின் பக்கம் கை காண்பிக்க வேகமாக அங்கு சென்றாள் தீக்ஷா. அங்கே தமையாவின் மடியில் அமர்ந்தவாறு தன் பொக்கை வாய் தெரிய சத்தம் போட்டு சிரித்து கொண்டிருந்தது குழந்தை.
குழந்தைக்கென இங்கிருக்கும் விளையாட்டுப் பொருட்களை வைத்து தமையா விளையாட்டு காண்பித்துக் கொண்டிருக்க பாந்தமாக அவளோடு பொருந்தி போயிருந்தாள் ஸ்ரீ. அதே நேரம் பின்வாசல் வழியாக அங்கே வந்த சரோஜா இருவருக்குமான காலை உணவை கொண்டு வர, எனக்கு ஏன் ரோஸ் இங்க கொண்டு வந்தீங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்குவேன்ல என்றாள் தமையா. பாப்பாவுக்கு ஊட்டிட்டே சாப்பிடுங்க பாப்பா என்றவரை பார்த்து சிரித்தவள், உங்களுக்கு நானும் பாப்பா, இந்த குட்டி செல்லமும் பாப்பாவா என்றாள் தமையா. ஆமா, உங்களை ரொம்ப நாளா அப்படிதானே கூப்பிடுறேன், வேணும்னா உங்களை பெரிய பாப்பான்னு கூப்பிடவா என்றார் சரோஜா. நீங்க என்ன தமையான்னே கூப்பிடுங்க ரோஸ் என்றவளை மறுப்பாக பார்த்தவர், ஆ அதெப்படி, அது மரியாதை இல்லை எனவும் அவரை போலியாக முறைத்தவள், அப்போ நான் உங்களை ரோஸ்னு கூப்பிடுறேன், நான் உங்களை மரியாதை இல்லாம பேசுறேனா என்றாள் தமையா. அச்சோ அப்படி இல்லை பாப்பா, நீங்க அன்புல கூப்பிடுறீங்க என்றவரை இப்போது சிரிப்போடு பார்த்தவள், அப்போ உங்களுக்கு என் மேல அன்பே இல்லைன்னு சொல்லுங்க என்றாள் தமையா. அட என்னங்க பாப்பா என்றவரை பார்த்து தமையா எதுவோ சொல்ல முயல்வதற்குள் உள்ளே இருந்து சரோஜா என்று சூரியகலா அழைக்கும் குரல் கேட்டது. மேடம் கூப்பிடுறாங்க, நான் போக லேட்டானா திட்டுவாங்க, நான் போறேன், மறக்காம சாப்பிடுங்க. நேற்று தீக்ஷா மேடமை சாப்பிட வைக்க சொன்னீங்கல்ல, அதே அக்கறைய உங்க மேலையும் கொஞ்சம் காட்டுங்க. சாப்பிட்டு சின்ன பாப்பா கூட விளையாடுங்க, காலையில இருந்து எதுவும் சாப்பிடாம இருக்கீங்க என்று விட்டு நகர்ந்தார் சரோஜா. இதையெல்லாம் தள்ளி நின்று பார்த்து கொண்டிருந்த தீக்ஷாவுக்கு மனம் நெகிழ்ந்தது. அன்று அவள் தமையாவிடம் நடந்து கொண்ட விதத்திற்கு வேறு யாராவதாக இருந்தால் இவள் குழந்தையை தொட்டு கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் இவளோ இப்படி விளையாட்டு காண்பித்து சாப்பாடு ஊட்டி கொண்டிருப்பதை கண்டவளுக்கு தமையாவின் மேல் பழைய நல்ல அபிப்பிராயம் மீண்டும் லேசாக எழுந்தது. அதோடு இதுவரை இத்தனை பாந்தமாக இவள் கூட சரோஜாவோடு இப்படியெல்லாம் பேசி சிரித்தது கிடையாது. இத்தனை வருடங்களாக இங்கே வேலை செய்பவர்தான் என்றாலும் எப்போதும் இப்படியெல்லாம் அவரோடு பேசி பழகியதில்லை. வேண்டியதை கேட்பதோடு சரி, அவரும் ஒரு அளவுக்கு மேல் உரிமை எடுத்துக் கொள்வதில்லை. இப்போது இவர்களுக்கு இடையில் இருக்கும் இந்த அழகான உறவை பார்க்கும்போது தீக்ஷாவுக்கு சற்று ஏக்கமாக கூட இருந்தது. சூரியகலா வேலை செய்பவர்களிடம் இயல்பாக பேசி பழக அனுமதிக்கவே மாட்டார். இதில் இவ்வளவு உரிமையும் அன்பாக உம் எங்கே பழகுவது? அவர்களின் அன்னை மாலா இறந்தவரை ஓரளவு அனைவரோடும் இயல்பாக பேசிக் கொண்டிருந்தவர்கள்தான். ஆனால் அதன் பின் எல்லாமே மாறிப்போனது. இதையெல்லாம் யோசித்தவாறே தீக்ஷா நின்றிருக்க குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி முடித்திருந்த தமையா குழந்தையின் முகத்தை துடைத்தபடியே திரும்ப அங்கே தீக்ஷா நின்றிருப்பதைக் கண்டு திகைத்தாள். எங்கே குழந்தையை தூக்கியதற்காக திட்டப் போகிறாளோ என்ற பதட்டத்தோடு எழுந்து நின்றவள், நான் பாப்பாவுக்கு சாப்பாடுதான் என்று தமையா தடுமாற, பதிலேதும் சொல்லாமல் அவளிடம் இருந்து குழந்தையை வாங்கி கொண்டு அங்கிருந்த இருக்கையில் சென்று அமர்ந்தாள் தீக்ஷா. குட் மார்னிங் பேபி, என்ன பண்றீங்க? மம்மாவை தேடுனீங்களா என்று தீக்ஷா குழந்தையோடு பேச துவங்கிவிட அவளின் இந்த செயலில் திகைத்த தமையா நிற்பதா வேண்டாமா என்ற தீக்ஷாவின் செயலில் குழம்பி யோசிப்பதற்குள் ஏன் நிற்கிற, உட்காரு என்றிருந்தாள் தமையா பக்கம் திரும்பி தீக்ஷா. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தமையா சட்டென உண்டான கோபத்தோடு, நிஜமாவா, உங்களுக்கு என் மேல கோபம் எதுவும் இல்லையா என்று ஆச்சரியப்பட்டவாறே அவளுக்கு அருகில் சென்று அமர்ந்தாள். நீ என்ன தப்பு செஞ்ச உன் மேல கோபப்பட என்ற தீக்ஷாவை நம்பாமல் பார்த்தவள், அன்னைக்கு கூட தான் நான் எந்த தப்பும் செய்யல, ஆனா விட்டீங்களே ஒரு அறை என்று தன் கன்னத்தை பிடித்து கொண்டவள், இன்னைக்கும் அதே போல வாங்குவேன்னு நினைச்சேன் என்று தயக்கமான குரலில் கூறவும் குற்ற உணர்வோடு திரும்பி தமையாவை பார்த்தாள் தீக்ஷா. சாரி தமா, நான் அன்னைக்கு அப்படி நடந்து இருக்கக்கூடாது என்றவளை முகம் மலர பார்த்தவள் தீக்ஷா பேசிய மற்றதெல்லாம் மறந்து, என்னை என்னன்னு கூப்பிட்டீங்க என்றாள் தமையா. அதில் அவளின் சந்தோஷம் எதற்கென புரிய மெல்லிய புன்னகையோடு தமையாவை பார்த்தவள், உங்க அப்பா மேல இருக்க கோபத்துல உன்னை நான் அடிச்சிருக்க கூடாது, அன்னைக்கு என் மனநிலை அப்படி இருந்தது, சாரி என்றாள் மீண்டும் தீக்ஷா. அவள் பேசிய விதமே உணர்ந்து உண்மையாக மன்னிப்பு கேட்பதை உணர்த்த இப்போதும் தன் தந்தையை பற்றி அவள் பேசியது தமையாவுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அப்போதைக்கு தீக்ஷாவின் மனநிலை அறிந்து அமைதியாக இருந்தாள் தமையா. இவளின் அமைதியை வேறு மாதிரி புரிந்து கொண்ட தீக்ஷா, கல்யாணமே வேண்டாம்னு சொன்ன அண்ணா திடீர்னு எனக்கு கல்யாணம்னு கால் செஞ்சதும் எவ்வளவு ஆசையா எவ்வளவு அவசரமா ஓடி வந்தேன் தெரியுமா? ஆனா இங்க வந்த பிறகு பொண்ணு நீதான்னு தெரிஞ்சதும் என்றவள் அதற்கு மேல் எதுவும் சொல்லாமல் அப்படியே நிறுத்த தமையாவின் முகம் வாடி போனது. ஏ, என் கோபம் உன்மேல இல்லதமா என அவள் முகத்தை பற்றி நிமிர்த்தினாள் தீக்ஷா. அதற்கு தெரியும் என்பது போல தலையசைத்த தமையா பேச்சை மாற்ற எண்ணி, நீங்க இப்போ ஓகேவாக்கா என்றாள் தமையா. ம், ஓகேன்னு சொல்ல முடியாது, ஆனா ஏத்துக்க பழகிக்கிறேன், ஸ்ரீ இருக்காளே என்றாள் தீக்ஷா. ம், வாழ்க்கைய அதன் போக்கில ஏத்துக்க பழகிக்கிறது நல்லதுதான்க்கா. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனா இதுவும் கடந்து போகும், மனசை போட்டு வருத்திக்காதீங்க என்றவளை நெகிழ்வோடு பார்த்தாள் தீக்ஷா. தன்னை விட வயதில் சிறியவள் ஆனாலும் வாழ்க்கையை பற்றிய நல்ல புரிதலோடு இருக்கிறாள் என்று தோன்ற வேறு எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தாள் தீக்ஷா. அவள் முகத்தை பார்த்த தமையா, காலையில ஏதாவது சாப்பிட்டீங்களா? ஏதாவது கொண்டு வரவா என்றாள் அக்கறை குரலில் தமையா. அப்போதே நேற்று இரவும் இவள்தான் உணவை கொடுத்து விட்டது என சற்று முன் சரோஜா பேசி சென்றது நினைவுக்கு வரவும், thanks என்றாள் தீக்ஷா. அச்சோ, இதுக்கு எதுக்குக்கா thanks எல்லாம், என்ன வேணும்னு சொல்லுங்க, நம்ம ரோஸ் கிட்ட சொல்லி சமைச்சு கொண்டு வரேன் என்றாள் தமையா. இது இந்த thanks அதுக்கு இல்லை என்றவள், உனக்கு என் மேல கோபமே இல்லையா தமா என்று அன்றைய நாளை மனதில் வைத்து தீக்ஷா கேட்கவும், இல்லைன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், அன்னைக்கு அப்படி ஒரு கோபம் உங்க மேல வந்தது, திரும்ப அடிக்கணும்னு கூட நினைச்சேன், ஆனா அதுக்கு பிறகு அப்படியே மறந்துட்டேன் என்றாள் தமையா. அவள் சொன்ன விதத்தில் தன் வலியையும் மீறி தீக்ஷா சிரித்து விட, எப்பவும் இப்படியே இருங்கக்கா, நீங்க சிரிச்சிட்டு இருந்தா பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்றாள் தமையா. நான் உனக்கு அக்காவா என்ற தீக்ஷாவை புரியாமல் பார்த்தவள், சின்ன வயசுல இருந்து அப்படிதானே கூப்பிடுறேன், அதான் கூப்பிட்டேன், ஏன் இனி அப்படி உங்களை கூப்பிடக்கூடாதா என்றவளை புன்னகையோடு பார்த்தவள், நான் அப்படி சொல்லலதம்மா, எங்க அண்ணனை நீ கல்யாணம் செஞ்சிருக்க, நான் எப்படி உனக்கு அக்காவாக முடியும் என்றாள் தீக்ஷா. ஓ அதுவா, அது பரவாயில்லக்கா, அப்படியே இருக்கட்டும் என்றவளை மறுப்பாக பார்த்த தீக்ஷா, நியாயமா நான் உன்னை அண்ணின்னு கூப்பிடணும், ஆனா நீ என்னை விட வயசுல சின்னவ, வேணும்னா நீ என்ன அண்ணின்னு சொல்லேன் என்றாள் தீக்ஷா. ஹை, இது நல்லா இருக்கே, நான் இனி உங்களை அண்ணின்னே கூப்பிடுறேன், எனக்கு இப்படி கூப்பிட இதுவரைக்கும் யாரும் இல்லை என்று உற்சாகமாக கூறியவள், தீக்ஷு அண்ணி எனவும் தன் குழந்தையின் பக்கம் திரும்பியிருந்த தீக்ஷா, ம் சொல்லு என்றாள். தீக்ஷு அண்ணி என்று மீண்டும் ஒருமுறை சத்தமாக தமையா அழைக்க, என்ன சொல்லு என்றாள் தீக்ஷா. சொல்ல எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கூப்பிட்டு பார்த்தேன் என்றவளை போலியாக முறைக்க முயன்று தோற்றவள், வாலு என்றபடியே சிரிக்க தமையாவும் உடன் சேர்ந்து சிரித்தாள். அப்போதே தீக்ஷா தோட்டத்திற்கு சென்று வெகு நேரம் ஆகியும் திரும்பி வராததைக் கண்டு கவலையான நிமலன் அவளை தேடிக்கொண்டு அங்கேயே வர இருவரும் பேசி சிரித்து கொண்டிருப்பதைக் கண்டு அப்படியே நின்றான் நிமலன். நேற்று முழுக்க தீக்ஷா இருந்த நிலைக்கு அவள் மனம் தேறி வரவே பல நாட்கள் ஆகுமென அவன் நினைத்திருக்க, இப்படி ஒரே நாளில் அவள் மன வலியை மறந்திருக்க செய்திருந்த தமையாவை சில நொடிகள் பார்த்தவன் அமைதியாக அங்கிருந்து அவன் வந்ததே தெரியாமல் விலகி சென்றுவிட, அதே நேரம் பின்வாயிலில் வழியே வந்திருந்த சூரியகலாவின் பார்வையில் இவர்களின் இந்த பேசி சிரிக்கும் காட்சி விழுந்தது. அதை கண்டதும் ஆத்திரமானவர், அதானே பார்த்தேன், எல்லாம் இவ வேலைதானா, அதான் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டு வந்திருக்கியா, என்ற சத்தமிட்டவாறே அங்கு வந்தார் சூரியகலா. அதில் இருவரும் பதறி எழுந்து கொள்ள, இவ போதனைதான்னா இதெல்லாம், இப்படி வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே, கொஞ்சமாவது இனி உன் வாழ்க்கை என்னாகும்னு யோசிச்சியா என்று கோபப்பட்டார் சூரியகலா. இதில் அவர் என்ன பேசுகிறார் என்றே புரியாமல் தமையா பார்த்திருக்க, இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை பாட்டி என்றாள் தீக்ஷா. இதையெல்லாம் காதுல பூ வச்சிருக்கவங்க இருப்பாங்க யாராவது, அங்க போய் சொல்லு என்று எரிச்சலானவர், ஏண்டி உங்க அப்பன் எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சி எங்க வாழ்க்கையை அழிச்சது போதாதுன்னு இப்போ நீ வேற ஆரம்பிச்சிருக்கியா என்றார் வெறுப்போடு தமையாவை பார்த்து சூரியகலா. எதுவுமே செய்யாமல் இப்படி இவரிடம் அடிக்கடி திட்டு வாங்க வேண்டி இருப்பதை எண்ணி உண்டான கோபத்தோடு, உங்க இஷ்டத்துக்கு ஓவரா பேசாதீங்க, நான் என்ன செஞ்சிட்டேன்னு இப்படி திட்டுறீங்க இப்போ என்றவளை தீக்ஷா பேசாதே என தடுக்க முயல, ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் சூரியகலாவை முறைத்து கொண்டு தமையா நிற்க, எவ்வளவு திமிரா பேசுறா பாத்தியா, இதெல்லாம் அவன் கொடுக்கிற இடம் என்றார் சூரியகலா. நான் திமிராவும் பேசல, யாரும் எனக்கு எந்த இடமும் கொடுக்கல. இப்பவும் நான் தப்பு செஞ்சிருந்தா கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன். ஆனா செய்யாத தப்புக்கு எல்லாம் நான் பொறுப்பாக முடியாது என்றாள் தமையா. என்னடி தப்பு செய்யல நீ? எங்க குடும்பத்தை தான் சொந்த லாபத்துக்காக திட்டமிட்டு அழிச்சான் உங்க அப்பன். அந்த குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம சட்டமா இங்க வந்து உட்கார்ந்ததும் இல்லாம இப்படி சிரிச்சு பேசி உங்க அப்பனை போலவே குடும்பத்தை கலைச்சு இவ வாழ்க்கையை கெடுக்க பாக்குறியே, நீ எல்லாம் ரத்த காட்டேரிய விட மோசமானவ, அடியோடு எங்க ரத்தத்தை உறிஞ்சு குடிக்க வந்திருக்க பிசாசு என்றார் சூரியகலா. தன்மேல் அடுக்கடுக்காக அவர் குற்றம் சுமத்தி கொண்டே செல்வதைக் கண்டு உண்டான அதிர்வோடு, வாயை மூடுங்க என்று ஒரு கட்டத்திற்கு மேல் அவர் வார்த்தைகளை பொறுத்து கொள்ள முடியாமல் தமையா கத்தவும் நிமலன் அங்கு வரவும் சரியாக இருந்தது.